மா பெரியது உம்முடைய கிருபை ஆண்டவரே. உண்மையை உணர்ந்து சொல்லுகிறோம். அந்தகாரத்தில் நிறைந்து சொஸ்தமின்றி வாழ்ந்து கொண்டிருந்த எங்கள் வாழ்க்கையில் உம்மையே சொந்தமாக தந்து எங்களை மீட்டுக் கொண்டவரே, உம்மை துதிக்க வந்திருக்கிறோம் ஐயா. நாங்கள் நினைத்துக் கொண்ட பாதைகள் வேறு. நாங்கள் மனதில் யோசனைகளின் அடிப்படையில் தேன்வழியும் வழிகள் இருப்பதாக நாங்கள் ஒருவேளை நம்பிக்கொண்டிருந்த நாட்கள் வேறு. அவைகளிலிருந்தெல்லாம் எங்களை தடுத்து ஆட்கொண்டு உம்மை போற்றுவதற்கு வைத்திருக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது ஆண்டவரே, வாழ்நாள் முழுவதும் இந்த ஜீவகாலத்தில் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய உம்முடைய ஊழியத்தை உண்மையோடு செய்ய, வாழ்நாளெல்லாம் செய்ய, நீடித்த கிருபையினால் சூடப்பட்டவர்களாய் நாங்கள் அதை செய்து உம் வீடு சேருகிற வரைக்கும், உம்முடைய வீட்டை நாங்கள் வந்து அடைகின்ற நாள் வரைக்கும் எங்கள் பலவீனத்தை தாங்கி தயை செய்தருளும். இன்ப இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொண்டோம் பிதாவே, ஆமென், ஆமென்.
கடவுளின் திருமக்களாய் எழும்பி பிரகாசிக்க அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய நாம், ஆண்டவர் ரட்சிப்பு என்கிற ஒரு மிகப்பெரிய மகிமையின் சந்தோஷத்தை எனக்கு கொடுத்திருக்கின்ற பொழுது, கர்த்தருடைய மகிமையாக அது என்மேல் உதித்திருக்கின்ற பொழுது, என்மேல் உதித்திருக்கக்கூடிய அந்த மகிமையின் பிரசன்னத்தை நான் மட்டும் வைத்துக் கொள்ளாமல் அதை அடுத்தவர்கள் முன்பாக பிரகாசிக்க பண்ணுவதற்கு நான் எழும்ப வேண்டியது அவசியம் என்பதை சட்ட வாக்கியமாக கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆண்டிலும் 3 மாதங்கள் கழித்து 4வது மாதத்திலும் 4-5 நாட்களை முடித்து முதல் ஆராதனைக்கு வந்திருக்கின்றோம். அருட்காலங்கள் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தையும் அதிர்வுகளையும் ஏற்படுத்துகிறதா இருக்கிறது. சிலுவையை குறித்த சிந்தை என்பது வாழ்க்கையின் அடிநாதத்தில் ஆண்டவரை மட்டுமே உறுதியாய் பற்றிக் கொண்டு வாழ வேண்டும் என்று முடிவு செய்கிற மக்களுக்கு கடவுள் தருகிற பலனாயிருக்கிறது என்பதை நாம் அனுபவபூர்வமாய் புரிந்து கொள்கிற நாட்கள் தான் இந்த அருட்காலங்கள். சரி, அப்படி என்னுடைய வாழ்க்கையில இந்த சிலுவையின் அனுபவம் என்பது, இந்த சிலுவையினுடைய காலகட்டங்களை குறித்த படிப்பினை என்பது, அல்லது இந்த சிலுவை என்பது எனக்குள்ளாக எப்படிப்பட்ட சிந்தைகளை தரப்போகிறது என்பதை ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு தலைப்புகளில் நாம் கண்டுகொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் கடவுளுடைய சீஷனாய் வாழ விரும்புகிற ஒரு மனிதன் சீடத்துவத்தினுடைய முன்னுதாரணமாய் திகழ வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கையில் சிலுவையின் அனுபவம் எப்படி பயன்படுத்தப்படுகிறது என்பதை வாசிக்க கேட்ட வேத பகுதிகளின் வழி நின்று கொஞ்சம் தியானிக்கலாம். செவிவழி செய்தியாய் பல நூறு ஆண்டுகளாய் இருந்து பின்பு பதிவு செய்யப்பட்ட ஆதியாகமத்து புத்தகத்திலே ஈசாக்கு என்கிற ஒரு மனுஷனுடைய வாழ்வின் சம்பவம் நமக்கு நினைவுக்கு வருகிறது. ஒரு அமைதியான ஒரு பிள்ளை, வீட்டில் ரொம்ப செல்லமா வளர்ந்த ஒரு பிள்ளை, பல வருஷம் கழிச்சு பிறந்த ஒரு பிள்ளை, அப்பாவோட சொத்து எல்லாமே தனக்கு மட்டும்தான், நம்ம அதை வச்சு வாழ்ந்தா மட்டும் போதும்னு மட்டுமே நினைச்சு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பிள்ளை. ஏன்னா அப்பா அதுக்கு முன்னாடி அப்பா எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சுட்டாரு, நம்ம இனி பிரச்சனையே இல்லை வாழ்க்கையில, லைஃப் நிம்மதியா போயிடும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஈசாக்கின் வாழ்க்கை. நம்மள பலருக்கு அந்த வாழ்க்கை முறை இருந்திருக்கலாம். பாருங்க, அப்பா கொடுத்த ஆசீர்வாதம் இருக்கிறது, ஆண்டவருடைய அருள் அதன் மேல் பொழியப்படுகிற பொழுது செய்கிற வேலை, செய்கிற தொழில், இதிலெல்லாம் லாபம் வருகிறது, வருமானங்கள் வருகிறது, ஆடு மாடுகளினுடைய எண்ணிக்கையும் பெருக்கமும் அதிகரிக்கிறது. எப்ப வருமானம் வருதோ, எப்ப சொத்துக்கள் பெறுகிறதோ, சங்கடங்களும் பெறுகிறது. இவருக்கு ஆடு மாடு வேலைக்காரர்கள் என்கிற ஒரு குழு அதிகரிக்கிற பொழுது பிறருடைய கண்களுக்கு அது மிகப்பெரிய அச்சுறுத்தலாய் மாறுகிறது. அப்படி அச்சுறுத்தலாய் மாறுகிற பொழுது பெலிஸ்தியர் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, இவன் தோண்டி வைத்திருக்கக்கூடிய துறவுகளில் மண்ணை போட்டு நிரப்பி இருக்கான். அப்ப அவன் எவ்வளவு வேலை பார்த்திருக்கான் பாருங்களேன், எவ்வளவு எஃபோர்ட் எடுத்து மண்ணை கொண்டு வந்து அந்த மண்ணை அவன் வேற இடத்துல தோண்டி இருக்கணும்ல, அப்ப அவ்வளவு கஷ்டப்பட்டு தோண்டி எடுத்து கொண்டு வந்து இங்க கொட்டியிருக்காங்க. பல நேரங்கள்ல நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை செய்திருப்போம், ஆனா அதை ஒண்ணுமில்லாம ஆக்குறதுக்கு இன்னொருத்தன் நம்மளை விட அழகா வேலை வைப்பான் பாருங்க. அந்த அனுபவம் தான் ஈசாக்கினுடைய அனுபவம்.
வாழ்க்கையில சோதனைகள் வருகிறது, வளரணும்னு நினைக்கிறேன், தடைகள் வருகிறது, முன்னேறணும்னு நினைக்கிறேன். நான் ஒரு அடி ஏற நினைச்சேன், என்னை 2 அடி இழுக்குது. நான் அவ்வளவு ஆழமா கஷ்டப்பட்டு உழைச்சு தோண்டி வச்சிருக்கேன், மண்ணை போட்டு மெத்திட்டு போயிடுறாங்க. நம்ம வீட்டுல சொல்லுவோம்ல, இப்பதான் வீட்டை கூட்டி வச்சேன் குப்பையாக்கிட்டாங்க. அங்க இருந்து அந்த அனுபவம் ஆரம்பிக்குதுங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கையினுடைய சூழல்கள்ல அதை எப்படி எதிர்கொள்வது என்பது மிகப்பெரிய ஒரு மன அழுத்தம், சவால், எல்லா மனிதருக்கும் ஏற்படுகிற ஒரு சவால். சரி, இந்த சவால் என்பது ஏதோ அவருக்கு மட்டும்தான் இருந்துச்சா அப்படின்னா இல்ல. அவருக்கு இருந்து சுமார் 1000 வருடங்கள் கழித்து வாழுகிறார் ஒரு மனிதர். வாசிக்க கேட்ட புதிய ஏற்பாட்டு வேத பகுதி, பவுல் என்கிற ஒரு மனிதர் நல்லா படிச்சு, நல்ல வேலைக்கு போய், நல்லா சம்பாதிச்சு, நல்ல பேரெல்லாம் வேற சொசைட்டில வாங்கினதுக்கு பிறகு ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்ட ஒரே காரணத்துக்காக எல்லாவற்றையும் இழந்தவராய், நாசமோசங்களை அனுபவிக்கின்றவராய், கப்பல் பிரயாணத்தில் பாடுகள் படுகிறவராய், கள்ளர் நிமித்தம் வருகிற நாசங்களாலும், அதெல்லாம் கூட பரவாயில்லைங்க. நீங்க அதை அப்படியே கொஞ்சம் வாசிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா 40க்கு 1 குறையன்பாங்க, ஒரு வசனம் இருக்கும் அதுல. 39 தடவையாக 5 முறை அடி வாங்கினவர். இப்படி அடிக்கப்பட்டு கஷ்டப்படுத்தப்பட்டவர். அவருடைய கஷ்டங்கள்ல மனசு ரொம்ப வலிச்ச ஒரு கஷ்டம் இருந்திருக்கும்னு கேட்டா, நம்மளா இருந்தா என்ன சொல்லுவோம்னா, அதுல இருக்கிறதுலே பெருசு எது தெரியுமா? சுய ஜனங்களினால் வந்த மோசங்களிலும். அப்படி ஒரு வசனம் இருக்கா அதுல? என்னை ஓங்கி அறைந்தவன் யார்? என் பக்கத்துல இருக்கவன் தாங்க, நான் நம்பினவன் தாங்க. அவன் எனக்கு ஆதரவா இருந்துவான்னு எவனை நினைச்சனோ அந்த ஆதரவு கோல் தான் என்னை அடியோடு சாய்த்தது. இதுதான் பவுலினுடைய அனுபவம். நாசங்களிலும் மோசங்களிலும் குளிரிலும் வெயிலிலும் உடல் சார்ந்த துன்பங்களையும் உள்ளம் சார்ந்த துன்பங்களையும் அனுபவிக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவத்தின் வழி பவுலுக்கும் இருந்திருக்கு. இந்த பவுலுக்கு ஒரு 30-35 வருஷங்களுக்கு முன்னாடி இதே அனுபவத்தின் வழியாய் ஒருவர் கடந்து போயிருக்கிறார். அவர்தான் நம்ம மார்க் நற்செய்தி நூலில் நம்ம வாசிக்க கேட்ட பர்த்திமேயு என்கிற நண்பர்.
அந்த நண்பர் பிறவியிலேயே பார்வையற்றவர், யாசகம் கேட்டுக்கொண்டிருப்பவர், ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்டவர், எல்லாராலும் ஏசப்படுகிறவர். இவர் யாசகம் கேட்கிறாரு, இல்ல ஏதோ ஒரு உதவி வேணும்னு கேட்கிறாரு. என்ன செய்யணும்? முடிஞ்சா கொடுக்கணும், இல்லைன்னா அமைதியா போயிடணும்ல. நான் நம்ம ஆளுகளுக்கு இருக்கிற குணமே என்னன்னா, நானும் கொடுக்க மாட்டேன், நீ அடுத்த வீட்டு என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாது. அவ்வளவு நேரம் அவன் அங்க அமைதியா உட்கார்ந்திருந்தான். அவங்க அப்பா யாருன்னா நம்ம ஆளுகளுக்கு தெரியும். அவனுக்கு உதவி செய்வதற்கோ அவனுடைய காரியத்தை நிவர்த்தி செய்வதற்கோ முன்வரவில்லை. நடந்து வருகிற இயேசுநாதன் எப்படிப்பட்டவர் என்று கூட்டத்தில் வந்த எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவன் அவற்றை கூட்டு வருவோம்னு ஒருத்தரும் நினைக்கல. அவனா கொஞ்சம் முயற்சி எடுத்து எனக்கு இறங்கும் அப்படின்னு கத்துனா பேசாம இரு அப்படின்னு அதட்ட மட்டும் மொத ஆளா கிளம்பி வந்துடுறாங்க. இது பெலிஸ்தர்கள் ஆரம்பித்து கோராகின் புத்திரர்கள்ல நடந்தது. இங்க பவுலும் இந்த நண்பரும் அனுபவிப்பது போல சுயஜனங்களிடமும் காணப்படுகிற அனுபவம். ஐயா, என்னை காயப்படுத்தியது யார்? ரெகுலரா சர்ச்சுக்கு வர்றவர் தாங்க. வெளியே இருக்கிறவன் காயப்படுத்திட்டா கூட ஓரளவுக்கு தாங்கிக்கலாம் என்று சொல்லுகிற அனுபவம் பல நேரங்கள்ல நம்ம வாழ்க்கையின் வழியாகவும் கொஞ்சம் கோடிட்டு வரத்தானே செய்கிறது. இந்த சூழ்நிலைகள்ல இந்த சிலுவையின் அனுபவத்தை நான் பிடிச்சுக்கிட்டு நான் உண்மையிலேயே சிலுவை சுமந்தோனாய் சீஷனாகணும் அப்படின்லாம் பாடணும்னா அந்த சீடத்துவத்தின் முன்னுதாரணத்தை நான் எப்படி காட்டுறது? இவங்க மூணு பேர் முதல் எப்படி காட்டினாங்க தெரிஞ்சுக்கிறணும்ல. ஈசாக்கு எந்த இடத்திலுமே யாரோடையுமே வாக்குவாதம் செய்யல, வாக்குவாதம் செய்யல. மண்ணை அள்ளி போட்டாங்க, என்ன செஞ்சாரு? அமைதியா. முதல்ல ஒரு பெஞ்சு, முதல் அந்த வாசிக்கு கேட்ட பகுதியில முதல் பாகம் பார்த்தீங்கன்னா அபிமெலேக்கு வந்து சொல்லுவாரு, சொத்து பத்தெல்லாம் நிறையா இருக்குது, எங்களுக்கு இடத்துல இருக்கு, கிளம்பி போயிருந்தாங்க. நம்மளா இருந்தா என்ன சொல்லுவோம்? உனக்கு கஷ்டமா இருந்தா கொஞ்சம் நீங்க சொல்லுங்களேன், உனக்கு கஷ்டமா இருந்தா நீ தனி கொடுத்தணும் போ. வார்த்தை அப்படி வரணும்ல. நம்ம வீடுகள் அப்படிதானே வருது பல நேரங்கள்ல.
ஆனா இங்க ஈசாக்கு அமைதியாய் கடந்து போய்விடுகிறார். நீங்க ரொம்ப முயற்சி பண்ணி ஒரு விஷயத்தை செய்றீங்க, வேணும்னே அதை ஒருத்தவங்க உட்கார்ந்து மண்ணை போடுறாங்க. அந்த இடத்துல பல்ல கடிச்சிட்டு அமைதியா அந்த இடத்தை விட்டு நகர்ந்து போய்விடுவது என்பது உண்மையிலேயே ரொம்ப காயப்படுத்துகிற அனுபவம் தான். டேய், இவன் சொன்னா அமைதியா போயிடுறான்டா பிரதர், இடைஞ்சலா இருக்கு அப்படின்னா எஞ்சி போயிடுறான், விடக்கூடாது, வாக்குவாதம் பண்ணுவோம் அப்படின்னு அடுத்த ஸ்டேஜ் வர்றாங்க. இன்னொரு இடத்துல போய் மண் தோண்டும் போது அங்க வாக்குவாதம் ஏற்படுது. அப்ப என்ன செய்யறாரு? அந்த இடத்துக்கு மட்டும் ஒரு பேர் வச்சுட்டு இடத்த விட்டு என்ன செய்கிறார்? இன்னொரு இடத்துக்கு போய் விடுகிறார். முதல்ல வச்ச பேரு ஏசேக்கு, ரெண்டாவது வச்ச பேரு சித்னா. ஏன்னா சண்டை, வாக்குவாதம் பத்தாது. இவன் வாக்குவாதம் வந்தாலும் இவன் வந்து சரிமணிக்கு வரமாட்டேங்கிறான், சண்டையே போட்டுருவான் வந்துட்டான். அடுத்த ஸ்டேஜ். அப்பயும் என்ன செய்கிறார்? அமைதியாக போய்விடுகிறார். நீங்க நல்லா பாருங்க, ஈசாக்குக்கு எதிர்த்து கேள்வி கேட்க தெரியாது, இல்லை அவர்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு வேலைக்காரங்க இல்லைன்னு அர்த்தமா? இல்லாமலா? இல்லை அவருக்கு வாக்குவாதம் பண்ண தெரியாம இருந்துச்சா? இல்ல ஈசாக்குக்கு சண்டை போட தெரியாதா? பவுல் இதே அனுபவத்தை எழுதும் போது எப்படி அதை எழுதுறாருல, நீ வாக்கு வல்லனா நானும் வாக்கு வல்லன், நீ அறிவாளியா நானும் அறிவாளி, நீ படிச்சவனா நானும் படிச்சவன், உனக்கு 4 கேள்வி கேட்க தெரியுமா எனக்கு 4 கேள்வி கேட்க தெரியும். ஆனாலும் ஆனாலும் இதுதான் திருமறை கற்றுத் தருகிற பாடம். தாவீது குமாரனே எனக்கு இறங்கும்னு கத்தும் போது பேசாம இருயா அப்படின்னு சொன்னா, யோ ஓன் சொல்லிய மட்டும் நீ பாரியா அப்படின்னு வாக்குவாதம் பண்ண எனக்கு தெரியாதா? ஆனா என்னுடைய கான்சன்ட்ரேஷன் அது இல்லைங்க, அவர் மட்டும்தான். இவங்க எல்லாம் வாக்குவாதம் பண்ணிட்டு இவங்க கிட்ட சரிவழிச்சு நிற்கிறது எனக்கு வேலை இல்லை. இந்த வேத பகுதி நமக்கு 3 சத்தியங்களை தருகிறதுங்க. சிலுவையின் முன்னுதாரணத்தை பிடித்து கொண்டு சீடத்துவத்தினுடைய முன்னுதாரணத்தை செயல்படுத்த விரும்புகிற நம்ம வாழ்வின் இக்கட்டான சூழ்நிலைகளில் ஈசாக்கு போல சாந்தமாய் இருக்க கற்றுக்கொள்வோம். சாந்தத்தோடு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட கற்றுக்கொள்வோம். எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ, வாக்குவாதம் பண்ற அளவுக்கு சூழ்நிலைகள் வருதோ, ஒரு நிமிஷம் அமைதியா அந்த இடத்தை விட்டு நகர்ந்து பாருங்க, வீட்டுல பிரச்சனையே வராது. நமக்கும் மேலதிகாரிக்கும் பிரச்சனையே வராது. நமக்கும் நம்முடைய அன்பானவர்களுக்குமான உறவு கண்டிப்பா நிற்குங்க. ஏன்னா நமக்கு தேவை அந்த இடத்துல அந்த நேரத்துல அந்த வாக்குவாதத்தில் யார் வெல்லுகிறார் என்பது அல்ல, அந்த நபரோடு உள்ள உறவு எது முக்கியம்.
அப்படி அன்னைக்கு போனதுனால என்ன ஆச்சு தெரியுமா? பெலிஸ்தியர்கள்ல அபிமெலேக்கு வந்து சொல்லுகின்றார், இடம் ரொம்ப இடம் இடைஞ்சலா இருக்கு, நீ கிளம்புன்னு. இவர் அமைதியாய் கிளம்புகிறார். அதுக்கப்புறம் ஏசேக்கு போறாரு, சித்னா போறாரு, எதுவும் ஆகல. மூணாவதா ஒரு இடத்துக்கு போறாரு. அந்த மூணாவது இடத்துல அமர்ந்திருக்கும் போது முதல் இடத்துல இருந்து சொன்னப்ப இது நாலாவது இடம் இல்லையா? அபிமெலேக்கிலிருந்து கிளம்புனாரு, ரெண்டாவது சித்னா, ரெண்டாவது ஏசேக்கு, மூணாவது சித்னா, நாலாவது ஒரு இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறார். இந்த நாலாவது இடத்துல அமர்ந்திருக்கும் பொழுது முதல் இடத்துல இருந்த இந்த அபிமெலேக்கு தேடி வருகிறார். வந்து உன் கூட நான் சமரசமா இருக்கலாமா? யோசிச்சு பாருங்களேன். அப்படி அவர் கேட்கும் பொழுது ஈசாக்குடைய கண்கள்ல கண்டிப்பா ஒரு துளி கண்ணீர் வந்திருக்கும். அன்னைக்கு என்னை எவ்வளவு அழ வச்ச, இன்னைக்கு உன்னைய இந்த இடத்துல கொண்டு வந்து ஆண்டவர் நிறுத்தியிருக்காரு பத்தியா அப்படின்னு கேட்டிருப்பார்ல, மனசுக்குள்ளையாவது கேட்டிருப்பார்ல. பிரியமானவர்களே, அவரை கூப்பிட்டு அவரோடு கூட அமர்ந்து அவங்கள ஒரு நாள் தங்க வச்சு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அவர்களை வழி அனுப்புகிற அருமையான பக்குவத்தை ஈசாக்கின் வாழ்க்கை நமக்கு கற்றுத் தருகிறது. சாந்தமும் மனத்தாழ்மையும் என்னிடத்துல கற்றுக்கொள்ளுங்கள் ஆண்டவர் சொன்னது இதுதானே. ஆக நம்முடைய வாழ்க்கையில் பாடுகளின் வழியாய் நகர்ந்து செல்லுகிற பொழுது, மாற்று கருத்துகள் வழியாய் நகர்ந்து செல்லுகிற பொழுது சாந்தமாய் இருக்க கற்றுக்கொள்ளுவோம், சாந்தத்தோடு கடந்து செல்லுவோம். இரண்டாவது குறிப்பு, பவுலின் அனுபவம். சகித்துக் கொள்ளுவோம். சுய ஜனங்களால பிரச்சனை, அந்நிய ஜனங்களால பிரச்சனை, வாரினால அடிக்கப்பட்டோம், பசி, நிர்வாணம், வாழ்வினுடைய நகர்வுகள்ல கள்ளர்னால் வருகிற மோசம், கப்பல் சேதம் எல்லாம் நடந்துச்சுங்க. எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டோம், எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டோம். சகித்து கொண்டு அவருடைய கவலை எனக்கு எப்படிலாம் பண்றாங்களே அப்படிங்கிறதுல இல்லையா, அவருடைய கவலையை வேற பக்கம் அவர் வச்சாரு. அது என்ன கவலை தெரியுமா? வாசிங்களேன் அந்த 28வது வசனத்தை.
இதை புறாந்தேரே அல்லாமல் எல்லா சபைகளைக் குறித்தும் உண்டாயிருக்கிற கவலை என்னை நாள்தோறும் நெருக்குகிறது.
இதில் எது இல்லாத விட எனக்கு பெரிய பிரச்சனை எது தெரியுமாங்க? சபைகளை குறித்த கவலை. என்னோடு கூட ஒரு கூட்டம் இருக்கிறதுங்க. அந்த கூட்டம் கிறிஸ்துவை அறிந்து கொள்வதற்கு நான் எந்த இடத்திலும் இடைஞ்சலாய் மாறிவிடக்கூடாது.
அந்த சபை திடனற்று போய்விடுவதற்கு நான் காரணமாய் அமைந்து விடக்கூடாது. என்னுடைய நடவடிக்கைகளின் மூலமாக, என்னுடைய சாட்சியான வாழ்க்கையின் மூலமாக நான் அந்த சபைக்கு இடரல் அற்றவனாய் இருந்துவிட வேண்டும். அதனால நான் சகித்து கொள்ள பழகுகிறேன். நம்ம கற்றுக்கொள்கிற இரண்டாவது செய்தி இது. மூன்றாவது செய்தி, தாவீதின் குமாரனே என்று கூப்பிட்ட அந்த நண்பரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிற ஒரு செய்தி என்ன தெரியுமா? ஆண்டவரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுங்கள். சத்தமிட்டுன்னு சொல்லுவது அப்ப ஒரு மைக் வச்சு 4 ஸ்பீக்கரை வச்சு கத்துறதா என்பது அல்ல. கூப்பிடுவதில் இருக்கக்கூடிய உறுதித்தன்மை, ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொள்ளுதல், அதுல அவருடைய ஸ்ட்ராங், அவருடைய ஆழத்தையும் அழுத்தத்தையும் இங்கு காட்டுகிறது. ஏன் தாவீதின் குமாரனேன்னு சொன்னார் தெரியுமா? அதுல ஒரு செய்தியும் அடங்கி இருக்கிறதுங்க. தாவீது அழகான இந்த எருசலேமை கட்டிட்டு, நான் கட்டின ஊர் எவ்வளவு அழகா இருக்கு பத்தியா, இந்த அழகான ஊர்ல கண்ணு தெரியாதவங்க எல்லாம் உள்ள இருந்து ஊரை கெடுக்க கூடாது, கண்ணு தெரியாதவன் கால் நடக்க முடியாதவங்க எல்லாம் ஊருக்குள்ள இருந்து ஊரை கெடுக்க கூடாது, அவங்க எல்லாம் ஊரை விட்டு வெளியே இருக்கிறோம் அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்து ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்டார்கள். இன்றைக்கு அதே ஊருக்குள்ள தாவீதின் மைந்தனுக்கு ஓசன்னான்னு அடுத்த வாரம் பாடுறதுக்கு கிறிஸ்துவாக உள்ளே போக போகிற தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று அழைக்கின்றார். தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று அவர்கள் ஊரெல்லாம் ஆர்ப்பரித்தார்களே, அதற்கு முன்னோட்டமாக அவரை தாவீதின் குமாரன் என்று அறிக்கையிட்டு சொல்லியது இந்த நண்பர் தான். அப்ப வாழ்க்கையின் சோதனைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், எதிர்ப்புகள் எல்லாம் வருகிற பொழுது ஆண்டவரை நோக்கி சத்தமிடுங்கள், ஆண்டவரை நோக்கி பாருங்கள். பூமியில நம்மளுடைய பிரச்சனைகள், துன்பங்கள் எல்லாவற்றையும் அவர் சமூகத்துல சொல்லுங்க. அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் நீங்க சொல்லுங்க, இவ்வளவுதாங்க வாழ்க்கை, இவ்வளவுதாங்க வாழ்க்கை. அவர் எனக்கு போதுமானவரையா, அவர் என்னை விசாரிக்கிறவரையா, போதும். இதுதானே அனுபவம். சிலுவை சுமந்தோராய் சீஷனாகுவோம், சிலுவை சுமந்தோராய் சீஷனாகுவோம், சிந்தை வாழ்விலும் தாழ்மை தரிப்போம், நிந்தை சுமப்பீனும் சந்தோஷம் கொள்வோம், சிந்தை வாழ்விலும் தாழ்மை தரிப்போம், நிந்தை சுமப்பீனும் சந்தோஷம் கொள்வோம். ஏன் தெரியுமா? எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறதுங்க, இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒரு போதும் கைவிடவே மாட்டார். இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒரு போதும் கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எவ்வளவோ துன்பங்களையும் தொல்லைகளையும் வாழ்க்கையில சந்திக்கலாங்க. அப்படி துன்பங்களும் தொல்லைகளும் சோர்வுகளும் பிரச்சனைகளும் வருகிற பொழுதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், விண்ணை விட்டு என் கண்ணை அகற்றினேன், விண்ணை விட்டு என் கண்ணை அகற்றினேன், மண்ணின் வாழ்வையும் துச்சமாய் எண்ணுகிறேன், மண்ணின் வாழ்வையும் குப்பையாய் எண்ணுகிறேன். விண்ணின் வார்த்தைக்கு என்னை தருகிறேன், உண்மையுள்ளவன் என்றழைத்தேன். விண்ணின் வார்த்தைக்கு என்னை தருகிறேன், உண்மையுள்ளவன் என்றழைத்தேன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. வாழ்க்கையின் சோதனைகளில், வாழ்க்கையின் மாறுபாடான சூழல்களில் சாந்தமாயிருக்க கற்றுக்கொள்வோம், சகித்துக் கொள்ள கற்றுக்கொள்வோம், கடவுளை நோக்கி சத்தமிட கற்றுக்கொள்வோம். இதை செய்கிற பொழுது சிலுவையின் அனுபவம் சீஷத்துவத்தின் முன்னுதாரணமாய் மாறும். கண்களை மூடி, ஆண்டவரே, நான் உமக்கு சீஷனாய் மாற விரும்புகிறவன். எனக்கென்று வாழாமல் நான் பிறருக்காக என்னையே கொடுப்பதற்கு எனக்கு அருள் புரியும். வாழ்வின் ஒவ்வொரு நகர்வுகளிலும் உம்மை உறுதியாய் பற்றி கொண்டவனாய், உம்மை பிரதிபலிக்கிறவனாய் நான் வாழ்ந்து காட்ட தேவனே, இன்னும் உம்மண்டை சேர எனக்கு சொல்லித்தாரும். ஆம், இன்னும் உம்மண்டை நான் வர வேண்டும்.
சீஷன் என்பவன் குருவை போலவே, சீஷன் என்பவன் குருவை போலவே தனக்காய் வாழாமல் தன்னையும் தருவானே, தனக்காய் வாழாமல் தன்னையும் தருவானே. பரலோக சிந்தை கொண்டு உமக்காய் பணி செய்வேன் நான் அனுதினமோ. சேர்ந்து சொல்லுவோமா? பரலோக சிந்தை கொண்டு உமக்காய் பணி செய்வேன் நான் அனுதினமோ. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தகப்பனே, உம்முடைய சீடர்களாய் ஆக விரும்புகிறோம். ஆம், எங்கள் வாழ்க்கையில் ஈசாக்கு போல ஆரம்பித்து பவுல் போல துன்பங்களை அனுபவித்தாலும் பர்த்தலமேயு போல் உம்மை நோக்கி மாத்திரம் சத்தமிடுகிறவர்களாய் இதோ நாங்கள் ஆனந்தமாய் செட்டை விரித்து உம் அண்டை வந்து சேருகிற நாள் வரைக்கும் இன்னும் உம்மை நாங்கள் நெருங்கி கிட்டிச் சேர எங்களுக்கு சொல்லித்தாரும். இன்ப ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொண்டோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.